மூலனூர் பகுதியில் ரூபாய் பத்து கோடியே பத்து லட்சம் மதிப்பில் இருபது புதிய திட்டப்பணிகள் அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே புதிய திட்ட பணிகளை தொடங்கி வைத்தும் நிறைவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். கன்னிவாடி பேரூராட்சி மணலூரில் மூலதன மானிய திட்டம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாலை சீரமைக்கும் பணி மற்றும் ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டார் பொருத்தி குடிநீர் விநியோகம் செய்யும் பணி மற்றும் காதக்கோட்டை பகுதியில் பேருந்து நிறுத்தம் அமைக்கும் பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். அதேபோல் மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் புஞ்சை தழையூர் ஊராட்சி காத்தசுவாமி பாளையத்தில் கனிமம் மற்றும் சுரங்கம் நிதியின் கீழ் ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணியினையும், கருப்பன் வலசு ஊராட்சி பட்டத்தி பாளையத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட மகளிர் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்க கட்டிடம் மற்றும் மேம்பாட்டு திட்டம் பதினைந்தாவது மேம்பாட்டு திட்டம் பதினைந்தாவது மாநில நிதிக்குழு திட்டம் அயோத்திதாஸ் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய சாலை மேம்பாட்டு பணிகள் மற்றும் சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைக்கும் பணிகள் மற்றும் மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் வேளாண் பூண்டி ஊராட்சி ஆயிக்கவுண்டன் பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய நியாய விலை கடை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார்கள். மேலும் மூலனூர் பேரூராட்சி லட்சுமி நகர் என் எஸ் என் மண்டபம் அருகில் வார்டு எண் ஆறில் அம்ருத் இரண்டு புள்ளி ஓ திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட ஸ்ரீ லட்சுமி நகரின் பூங்காவை திறந்து வைத்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதன் தொடர்ச்சியாக வேளாண் பூண்டி ஊராட்சி ஆயிக்கவுண்டன் பாளையத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்தும், வேளாண் பூண்டி ஊராட்சி ஆயிக்கவுண்டன் பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய நியாய விலைக்கடை திறந்து வைத்தார்கள். மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குனர் கோ மலர்விழி, திருப்பூர் மாநகராட்சி நான்காம் மண்டல தலைவர் இல பத்மநாதன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, துரை தமிழரசு, மூலவர் பேரூராட்சி தலைவர் மக்கள் தண்டபாணி, கன்னிவாடி பேரூராட்சி தலைவர் ரேவதி சுரேஷ், ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி மற்றும் ஊராட்சி பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.